கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த கடும் மழையினால் அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தன. அம்பாறை மாவட்டத்தின் காரைதீவு கமநல சேவை பிரிவின் மாவடிப்பள்ளி பகுதியில் அதிகளவான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளன.
ஒன்று ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே பயிரிடப்பட்ட அந்த வேளாண்மையின் காரணமாக அதை தாக்குப்பிடிந்த வெள்ள நீரை தாக்கு பிடிக்கக்கூடிய அந்த பருவம் இல்லாத காரணத்தினால் வேளாண்மை முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டிருக்கின்றது.
மட்டக்களப்பு, மண்டூர், வெல்லாவெளி, பழுகாமம் ஆகிய கமநல சேவை பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளில் பெரும்போக செய்கை முன்னெடுக்கப்பட்டு ஒன்றரை மாதங்களை கடந்துள்ள நிலையில் வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ள வயல் நிலங்களின் காட்சிகளே இவை.
எல்லாரும் வயலும் இப்படி முப்பத்தஞ்சு நாள் ஒரு நாற்பது நாள் உட்பட்ட பயிர்களெல்லாம் வெள்ளம் வந்து தாக்கி மணல் வாத்து இப்படி அழிஞ்சு போயிட்டுது. அரசாங்கம் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு இந்த நிவாரணத்தை தந்து உதவணும் என்று நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அரசாங்கம் செய்கிற உதவியை கொண்டு தான் நாங்கள் மீண்டும் ஒரு தொழிலை நாங்கள் ஆரம்பிக்கலாம். மற்றும்படி நாங்கள் வந்து இனி ஈடுதல்றதுக்கு எங்களுக்கு முடியாது.
மட்டக்களப்பு பட்டிப்பளை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ளத்தால் அதிகளவு வயல் நிலங்கள் மூழ்கியுள்ளன. பெரும்போக செய்கை முன்னெடுக்கப்பட்டு ஒன்றரை மாதங்களை கடந்துள்ள நிலையில் நெற்செய்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
நான் மூன்றரை ஏக்கர் செய்தேன். ரெண்டு ஏக்கரும் துப்புரவு ஒன்றும் கிடைக்கல. அதில் ஒரு எண்பத்தையாயிரம் ரூபாய் நஷ்டம். இப்போ அந்த அரசாங்கத்தால் இப்போ நம்ம இழப்பீடுகள் நஷ்ட ஈடு தந்தால் தான் அதை பார்த்து எப்படியாவது மீள போடுறதுக்குரிய இது செய்யலாம்.
இப்போ வயலில் போகிறதுக்கு மனம் இல்லாமல் சூழ்நிலையில் இருக்க நாங்கள் இந்த பார்த்தா தெரியும். இப்போதைய சூழ்நிலை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத சூழ்நிலையில் இருக்குது.
மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஆயித்தியமலை மற்றும் புதுமண்டபத்தடி கமநல சேவை பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளிலும் அதிகளவான வயல் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. உன்னிச்சை குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையினால் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இவ்வாறு காட்சியளிக்கின்றன.
கூடுதலான விளைச்சல் இருக்கக்கூடிய காணிகள் வெள்ளத்தில் அடிபட்டு போச்சு. இதில் அரசாங்கம் தரப்போகிற நிதிகள் வந்து எங்களுக்கு போதுமானதாக இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் கித்தூள் விவசாய கண்டத்துக்குட்பட்ட பகுதிகளில் அணைக்கட்டு உடைந்தமையினால் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி பாதிப்படைந்துள்ளன.
பயிரே வராத அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்கண்ணே, பயிரே வராத அளவுக்கு மூடி கிடக்கு. வெள்ளாமல் ஃபுல்லாக முற்று முழுதாக அழுவி அழுவி கிடக்கு.
குறித்த பகுதியில் விவசாயிகளின் வாடிகளும் மழையால் அழிவடைந்துள்ளன. இதனிடையே கோப்பாவெளி விவசாய கண்டத்துக்குட்பட்ட பகுதி வயல் நிலங்களின் வயற்கட்டு உடைப்படுத்தமையினால் அதிகளவான வயல் நிலங்கள் அழிவடைந்துள்ளன. திருகோணமலை தம்பலகாமம் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட குடமுருட்டி, முள்ளியடி, கோவிலடி, தம்பலகாமவெளி ஆகிய பகுதிகளின் வயல் நிலங்களும் வெள்ளத்தால் பாதிப்படைந்துள்ளன.
வெள்ளாமை மீண்டு வரக்கூடிய நிலையில் இல்லை. கடன் பட்டு செய்தது திரும்ப விதைக்கிறதுக்கு எங்கள் கடன்
அரசாங்கம் தான் இதை பார்த்து எங்களுக்கு தர வேண்டி.
தொடர்ச்சியாக பெய்த மழையினால் கிண்ணியா கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சிவத்தபாலம், சூரங்கல், புளியடிக்குடா ஆகிய பகுதிகளில் விதைத்த இருபத்தைந்து நாட்களேயான நெற்செய்கை நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளது. தொடர்ச்சியாக பெய்த மழையால் யாழ்ப்பாணம் காரைநகர் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட பெரும்போக நெற்செய்கை அதிகளவு பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளது.
விதைச்ச உடனே மழை வந்ததால் எங்களுக்கு எல்லா வெள்ளாண்மையும் இப்படியா போச்சு. நாங்கள் என்ன செய்கிறது? நாங்கள் இதை நம்பி தான், இந்த வாழ்வாரத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம்.
யாழ் தென்மராட்சி, சாவகச்சேரி, கைதடி ஆகிய கமநல சேவை பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான வயல் நிலங்கள் வெள்ளத்தால் பாதிப்படைந்துள்ளன.
நெல்லுகள் எல்லாம் இங்கே எல்லாம் அழுகி இழுக்க வட்டு விட்டு தான் வருகுது. ஏனென்றால் எல்லாம் கருத்து போச்சு உள்ளுக்கு. அவ்வளோத்துக்கு தண்ணி மூடி நீக்கி இப்போவே அரை மட்டை தண்ணி நீக்கி இந்த கரையிலேயே.
கிளிநொச்சி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகளிலும் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன.
இப்படி அழுகி போய் கிடக்குது. இது இனி வராது. இனி இந்த இந்த அளவில் இப்போ இருக்கிறத இப்போ வரம்பு நிறைஞ்ச பயிராக கிடந்தது இனி இந்த அளவில் அழுகி போயிட்டது. இந்த ஒரு தண்ணிக்கு இனி அடுத்தடுத்த வான் பாயிற தண்ணிகளுக்கு இனி இது வராது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு, முள்ளியவளை கமநல சேவை பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளிலும் அதிகளவான வயல் நிலங்கள் வெள்ளத்தால் பாதிப்படைந்துள்ளன. அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு கமநல சேவை பிரிவின் பல பகுதிகளில் விவசாய நிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன.
எங்களோட வெள்ளாமையெல்லாம் சீரழிஞ்சிட்டு இப்போ தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. இதனால் கடும் கஷ்ட மத்தியில் இருக்க நாங்கள்.
வெள்ளங்கள் வந்து சுரி வார்த்தை தன்மையால் தாங்க இல்லாத நிலைமையில் தாங்கி இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.